இன்றைக்கி thakkali thokku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வரைக்கும் வச்சு வைக்கலாம். இட்லி, தோசை, இந்த சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவு மல்லித்தூள். தக்காளியிலே புளிப்பு இருக்கும், அதனால் புளி வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. காரம் வந்து நான் கொஞ்சம் கூட வச்சுருக்கேன், ஏழு வரமிளகாய் வச்சுருக்கேன். நீங்கள் குறைய வேணும்னா குறைய வச்சுக்கோங்க. மூணு வெள்ளைப்பூடு. இதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சிடணும். தாளிக்கிறதுக்கு வந்து அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இப்போ இதெல்லாம் நல்லா அரைச்சிடலாம். இப்போ எண்ணெய் மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ஒரு வாரம் வர கெட்டு போகாமல் வச்சு வைக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு வேணுங்கிறத போட போகிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்க தக்காளியை ஊற்ற போகிறேன். இப்போ உப்பு வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம். இப்போ இனிமேல் வேறு ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க. அது அந்த தக்காளி வந்து நல்லா வற்றி எண்ணெயெல்லாம் வெளியில் வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வேக விடணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அடுப்பு நல்லா கூட வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஏழு நிமிஷம் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் லேஸ் லேஸாக வெளில வர ஆரம்பிக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துச்சுன்னா நல்லா அந்த தக்காளிலாம் நல்லா கெட்டியாகி எண்ணெய் சுத்தமாக வெளில வர ஆரம்பிச்சிரும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை கூட வச்சுருக்கட்டும். இப்போ நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து அடுப்பை இப்போ thakkali thokku ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.